السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل رب زدني علما. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் எம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் எங்கள் அனைவரையும் கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, உலக ரீதியான கல்வி மற்றும் மார்க்க கல்வி இரண்டு கல்விக்குமான கல்வியாண்டு ஏறத்தாழ ஒரு சேர துவங்குகிறது. ப்ளஸ் டூ உடைய ரிசல்ட் தற்சமயம் சில நாட்களுக்கு முன்பாக வந்திருக்கிறது. அடுத்தபடியாக அவர்கள் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள், எந்த துறையை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள், எந்த படிப்பை முன்னெடுக்கப் போகிறார்கள். பொதுவாக உயர்கல்வி என்று எடுத்துக்கொண்டால் அது மார்க்க ரீதியாகவும் சரி, உலகியல் ரீதியாகவும் சரி, ஒரு பெரிய பலகீனத்தில்தான் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்களுடைய பர்சன்டேஜை கவனித்து எந்த அளவுக்கு அவர்கள் உயர்கல்வியில் முன்னேறி இருக்கிறார்கள், படிக்கிறார்கள், அதற்கு பிறகு காலேஜுக்கு செல்கிறார்கள், அதை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள், படித்து முடித்த பிறகு அந்த ஃபீல்டிலே அவர்கள் இருக்கிறார்களா, அதிலே தொடர்கிறார்களா, அல்லது அதை விட்டு வேறொரு ஃபீல்டுக்கு போய் விடுகிறார்களா என்று பார்த்தால் அதற்கு ஒழுங்கான வழிகாட்டல் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மார்க்க ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் கூட அடிப்படை கல்வி ஒன்று இருக்கிறது, அது மார்க்கத்திலும் அல்லது உலகியலிலும். அடிப்படை கல்வி என்பது எல்லோருக்கும் கட்டாயம்.
குறைந்தது எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும், எட்டாவது வகுப்பு படித்திருக்க வேண்டும், மீறி போனால் பத்தாவது வகுப்பு பிளஸ் டூ வரைக்கும் படித்திருக்க வேண்டும். இது ஒரு அடிப்படையான கல்வி, இது எல்லோரும் கற்றிருக்க வேண்டும். அதே போன்றுதான் மார்க்க ரீதியாகவும் அடிப்படையான கல்வி என்று ஒன்று இருக்கிறது. அதை எல்லா முஸ்லிம்களும் கற்றிருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். வாழ்க்கைக்கு தேவையான இல்மை தேடுவது எல்லா முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை. அது ஒரு சாராருக்கான கடமை அல்ல. முஸ்லிம்களில் ஒரு பிரிவினர் மட்டும் இல்மை தேடுகிறார்கள், மற்றவர்களுக்கு தேவையில்லை என்று கிடையாது. உலகத்திலே முஸ்லிமாக பிறந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தான் எப்படி தொழ வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும், தான் எப்படி நோன்பு வைக்க வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும், தான் எப்படி ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும், தான் எப்படி ஹஜ் செய்ய வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும், விவசாயம் செய்தால் மார்க்கத்திலே சட்டம் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும், வியாபாரம் செய்தால் மார்க்க ரீதியாக அதனுடைய சட்டம் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும், ஒரு டாக்டராக இருக்கிறார் என்றால் மருத்துவ ரீதியாக மார்க்கம் அவருக்கு என்ன போதனை கொடுக்கிறது என்பதை அவர் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு இன்ஜினியராக இருந்தால் மார்க்க ரீதியாக அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அதை தெரியாமல் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு முஸ்லிமுடைய பெரும் குற்றம் அது. அடிப்படை கல்வி, அது வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை கல்வியை முஸ்லிமாக பிறந்த ஆணும் பெண்ணும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். அதற்கு மேலே போவது உயர்கல்வி. உயர்கல்வி என்பது எல்லா துறையையும் எல்லோரும் எடுத்துக்கொள்ள முடியாது, எல்லா துறையையும் எல்லாரையும் எடுத்துக்கொள்ள முடியாது. எல்லோரும் எல்லா துறையையும் படிப்பது சாத்தியமற்றது. அதற்கு பிறகு அவர்கள் துறையை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையை தேர்ந்தெடுக்கிறார்கள். அது மார்க்க ரீதியாக இருக்கட்டும் அல்லது உலகியல் ரீதியாக இருக்கட்டும். அடிப்படை கல்வி என்பது பொதுவாக பரவலாக இருக்கிறது. ஆனால் உயர்கல்வி என்று எடுத்துக்கொண்டால் அது இரண்டு துறையிலுமே பலகீனப்பட்டுத்தான் இருக்கிறார்கள் முஸ்லிம்கள். மார்க்க ரீதியாக ஒருவர் தஃசீருடைய விஷயத்திலே அவர் பிஹெச்டி பண்ணியிருக்கிறார், தகசுசியத்தை அடைந்திருக்கிறார், அதனுடைய உயர்கல்வி அடைந்திருக்கிறார் என்றால் விரல் விட்டு எண்ண முடிய முடிந்த அளவுக்குத்தான் இருப்பார்கள். இவர் ஹதீஸிலே தரம் புலம் பெற்று புலமை பெற்றிருக்கிறார், இவர் இஸ்லாமிய வரலாற்றிலே புலமை பெற்றிருக்கிறார் என்று பார்த்தால் இவர் ஃபிக்ஹுடைய துறையிலே சட்டத்துறையில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார், அதனுடைய உயர்கல்வியை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் சொல்ல போனால் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஆக குறைந்த அளவு என்று தான் சொல்ல வேண்டும். மார்க்க ரீதியான உயர்கல்வியிலும் எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது. நாம் படிக்கக்கூடிய கல்விகள் எல்லாம் ஐந்தாண்டு காலம் படிக்கலாம், ஆறாண்டு காலம் படிக்கலாம், அதுவெல்லாம் அடிப்படை கல்வியோடு முடிந்து போய்விடும். மேல் மேற்கல்வி உயர் படிப்பு என்பது மார்க்க ரீதியாகவும் குறைவு, அதே போன்றுதான் உலகியல் ரீதியாகவும் அதை குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனை துறைகளில் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள்? ஆட்சி மன்ற துறைகளை தேர்ந்தெடுத்து படிப்பவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? இன்ஜினியரிங் படிப்பவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? எத்தனை பேர், எத்தனை பர்சன்ட் இருக்கிறார்கள்? நிறைய பேர் படிக்கலாம். ஆனால் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கைக்கு மக்கள் தொகை அளவுக்கு எந்த அளவுக்கு படிக்கிறார்கள்?
அதே போன்று அவர் மருத்துவத்துறையை எந்த அளவுக்கு எடுத்து எடுத்துக் கொள்கிறார்கள்? வக்கீலாகுவதற்கு லா எவ்வளவு பேர் படிக்கிறார்கள்? ஐஏஎஸ் படிப்பவர்கள் எவ்வளவு பேர்? தங்களுடைய திறனை வெளிப்படுத்தி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக அவர்கள் வக்கீலாக வேண்டும், கோர்ட்டுக்கு செல்ல வேண்டும், ஜட்ஜாக வேண்டும், ஐஏஎஸ் படிக்க வேண்டும், அவர் கலெக்டர் ஆபீஸ் ஆகுவதற்காக வேண்டி கலெக்டர் ஆபீஸுக்கு சென்று கலெக்டராக ஆகுவதற்கு, ஆட்சித்துறையில் அதிகாரத்துறையில் முன்னேறி செல்வதற்கு முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறார்கள்? அடிப்படை கல்வி இருக்கும், ஆனால் மேற்துறையை விட்டும் பின்தங்கிதான் இருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய நிலைமை, அவர்களுக்கு ஒழுங்கான வழிகாட்டுதல் கொடுக்கப்பட வேண்டும். கொடுத்தால் அவர்கள் மென்மேலும் முன்னேற முடியும். எல்லா துறைகளும் அவசியம். மார்க்க ரீதியான உயர்கல்வியும் அவசியம், உலகியல் ரீதியான உயர்கல்வியும் அவசியம். அது இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. மருத்துவம் இல்லாமல் உலகில் மனிதர்கள் இருக்க முடியாது. கட்டிடத்துறை இல்லாமல் உலகில் மனிதர்கள் இருக்க முடியாது. எந்த துறைகள், எத்தனை துறைகள் இருக்கிறதோ அத்தனை துறையும் அவசியம். ஆனால் அதில் எந்த அளவுக்கு பங்கெடுத்துக் கொள்கிறார்கள் என்பதை தான் கவனிக்க வேண்டிய விஷயம். வரலாற்றை எடுத்து பார்த்தால் இஸ்லாமிய வரலாற்றை பொறுத்தவரையிலும் ஆரம்ப காலத்திலிருந்து ஆரம்ப காலத்திலிருந்து எல்லா துறையிலும் முன்னேறி இருந்தார்கள். எல்லா துறையிலும் உலகத்திலே நாகரிகம் வளர்ச்சி அடையாத ஒரு காலம் அது. அந்த காலத்திலும் கூட முஸ்லிம்கள் எல்லா துறையிலும் முன்னேறி இருந்தார்கள். தஃசீரிலே அதற்கென்று திறம் படைத்தவர்கள் பெருங்கூட்டம் இருந்தார்கள். ஹதீஸில் புலமை பெற்றவர்கள் பெருங்கூட்டம் இருந்தார்கள். மார்க்க சட்டவியலிலே அதற்கு ஒரு பெருங்கூட்டம் இருந்தார்கள். அக்காயினுடைய விஷயத்திலே, கொள்கை ரீதியான விஷயத்திலே அதற்கு ஒரு பெருங்கூட்டம் இருந்தார்கள். என்பது மட்டுமல்ல, உலகியல் ரீதியாக அவர்கள் பூகோளத்திலே முன்னேறி இருந்தார்கள். அமெரிக்காவுக்கு போவதற்கு வழிகாட்டியவர்கள் முஸ்லிம்கள். பூகோளத்திலே கடல் பயணத்திலே மேற்போட்டு கொடுத்தது முஸ்லிம்கள். பூகோளவியலில் முன்னேறி இருந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் உயர்கல்வியில் எத்தனை துறைகள் இருக்கிறதோ, கட்டிடத்துறையில் சொல்லவே தேவையில்லை. இந்தியாவினுடைய டெல்லியில் இருக்கக்கூடிய கட்டிடத்தை பார்த்துக் கொள்ளலாம், முஸ்லிம்களுடைய கட்டிடக்கலை எவ்வளவு உயர்ந்திருந்தது என்று. ஸ்பெயினில் பாருங்கள், ரஷ்யாவில் பாருங்கள், டமாஸ்கஸில் பாருங்கள், எகிப்தில் பாருங்கள், முஸ்லிம்களுடைய கட்டிடத்துறையை பற்றி சொல்லவே தேவையில்லை. அதுவெல்லாம் இன்று நமக்கு சாட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறது அவர்கள் கட்டிடத்துறையில் எந்த அளவுக்கு முன்னேறி இருந்தார்கள். மட்டுமல்ல, மருத்துவத்துறையில் எவ்வளவு முன்னேறி இருந்தார்கள். உலகத்திலே மருத்துவத்துறை அறிமுகம் இல்லாத நிலையிலே, உலக அளவிலே மருத்துவத்தில் முன்னேறாத நிலையிலேயே முஸ்லிம்கள் முன்னேறி இருந்தார்கள் மருத்துவத்துறையிலே. அரபுலகத்திலே அதிகமாக மருத்துவம் படித்தவர்கள் ஆரம்பத்தில் இருக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே வாழ்ந்தவர் ஹாரிஸ் பின் கல்தா. ஹாரிஸ் பின் கல்தா ஈரானில் ஒரு பெரிய மருத்துவக் கல்லூரி இருந்தது அந்த காலத்திலே. ஹாரிஸ் பின் கல்தா தாயிஃபை சார்ந்தவர், அரபு நாட்டை சார்ந்தவர். அவர் அங்கிருந்து ஈரானுக்கு சென்றார். ஈரானுக்கு சென்று மருத்துவ மருத்துவ கல்வியை பயின்றார். இந்த அளவுக்கு அதிலே புலமை பெற்றிருந்தார். அந்த நாட்டு மன்னரே அவரிடத்திலே மருத்துவம் தொடர்பான பல சந்தேகங்களை கேட்டு தெளிவுபட்டதாக வரலாறு சொல்லும். அந்த அளவுக்கு அவர் ஹாரிஸ் பின் கல்தா அந்த காலத்திலேயே தன்னுடைய மருத்துவத்துறையில் ஒரு பெரிய புலமை பெற்றிருந்தார். எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவுக்காக சென்றிருக்கிறார்கள், மக்காவில் இருக்கிறார்கள்.
மக்காவிலே ஹஜ்ஜத்துல் விதாவுக்கான காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த சமயத்திலே அதில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உடல் நலம் குன்றி போய்விடுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு இதய வலி, நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் நினைக்கிறார்கள், நான் இனிமேல் பிழைப்பேனா என்று தெரியவில்லை என்கிற அளவுக்கு ஒரு மோசமான நிலையை கட்டத்தை அடைகிறார்கள். அவர்கள் வசியத்து செய்ய ஆரம்பிக்கிறார்கள். யார சொல்லலாம், என்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் வசியத்து செய்து விடவா, எனக்கு பொம்பளை பிள்ளைங்களாகத்தான் இருக்கிறாங்க, என்னுடைய சொத்துக்களை எல்லாம் வசியத்து செய்து விடவா என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்திலே எவ்வளவு வசியத்து செய்ய வேண்டும் என்பதற்கான சட்டங்களையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு நிலைமை முற்றி போய்விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஷிஃபாவை கொடுத்து கொடுப்பான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்றார்கள். அந்த சமயத்தில் எந்த மருத்துவரை கூப்பிட்டார்கள்? ஹாரிஸ் இப்னு கல்தாவை அழைத்தார்கள். நீங்கள் ஹாரிஸ் இப்னு கல்தாவிடத்திலே செல்லுங்கள், அரபுலகத்திலேயே ஆக தேர்ச்சி பெற்ற மருத்துவர் ஹாரிஸ் இப்னு கல்தா. ஹாரிஸ் இப்னு கல்தாவை அழைத்து ஆலிஜ் சஅதன் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நீங்கள் சிகிச்சை செய்யுங்கள் என்றார்கள். அஜ்வா பேரிச்சம்பழம் கேட்டார்கள், இன்னும் சில பொருட்களை கேட்டார்கள். அதை கலந்து ஒரு லேகியம் செய்தார்கள். காலையிலும் மாலையிலும் சாப்பிட சொன்னார்கள். அவர்களுக்கு இருந்த வியாதி அது இதய வியாதியாக இருந்தும் கூட அது அதிலிருந்து அவர்கள் சுகம் பெற்று திரும்பி வந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அதற்கு பிறகு ஏறத்தாழ நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் உலகத்திலே வாழ்ந்தார்கள். உலகத்திலே பல பகுதிகளில் ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஹாரிஸ் இப்னு கல்தா அவர்கள் தங்களுடைய மருத்துவ துறையிலே ஒரு பெரிய தேர்ச்சி பெற்றிருந்தார் அந்த காலத்திலேயே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே. அதற்கு பிறகு முஸ்லிம்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். முஸ்லிம்களுடைய கிலாஃபத்துடைய ஆட்சி நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வலீது இப்னு அப்துல் மலிக்குடைய ஆட்சி காலத்தில் தான் முறைப்படியான ஆஸ்பத்திரி கட்டப்படுகிறது. வலீது இப்னு அப்துல் மலிக்குடைய ஆட்சி காலத்தில் முறைப்படியான ஆஸ்பத்திரி கட்டப்படுகிறது. அதுவரையிலும் மருத்துவம் என்று ஒன்று இருந்தது, ஆனால் முறைப்படியான ஆஸ்பத்திரிகள் எங்கேயும் இருக்கவில்லை. எல்லா வசதியுடன் கூடிய ஆஸ்பத்திரிகளை உருவாக்கினார்கள். அதற்கு பிறகு காலத்திலே இன்னைக்கு நடமாடும் மருத்துவம் இருக்கிறது. நடுவம் நடமாடும் மருத்துவமனை, ஆங்காங்கே மருத்துவ முகாம்கள் போடுகிறார்கள். இது இஸ்லாமிய ஆட்சி காலத்திலேயே கைவந்த கலை. முகமது சுல்தான் முகமது சல்ஜூக்கி அவருடைய ஆட்சி காலத்திலே நடமாடும் மருத்துவமனை மிக பிரபலியமாக இருந்தது. அவர்களுடைய ஆட்சி காலத்தினுடைய வரலாற்று குறிப்பு நமக்கு சொல்வதென்றால், அவர் நாற்பது ஒட்டகங்கள் நாற்பது ஒட்டகங்களில் மருந்து பொருட்களை கட்டிக்கொண்டு கிராமம் கிராமமாக அந்த மருத்துவமனை சுற்றி தெரியும். எல்லா கிராமங்களுக்கும் நாற்பது ஒட்டகங்கள் சுற்றி தெரியும், மருந்துகளை கட்டிக்கொண்டு யார் வியாதியில் இருக்கிறார்கள் என்று நடமாடும் மருத்துவமனையை உருவாக்கினார்கள் முஸ்லிம்கள். அந்த பெருமையும் முஸ்லிம்களுக்கு உண்டு. ஆங்காங்கே யார் கஷ்டப்படுகிறார்கள், சிரமப்படுகிறார்கள், நேரடியாக சென்று அவர்களுக்கான சிகிச்சையை கொடுப்பது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எய்டு, முதலுதவி சிகிச்சை எல்லா பள்ளிவாசல்களிலும் அதற்கான ஏற்பாடு இருக்கும். இஸ்லாமிய ஆட்சி காலத்திலே எல்லா பள்ளிவாசல்களிலும் முதலில் முதலுதவிக்கான ஏற்பாடு இருக்கும். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் என்று சொன்னால் அதற்காக ஒரு மருத்துவரையும் நியமிக்கப்பட்டிருப்பார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல முன்னேற்றத்திலே மருத்துவ ரீதியாக எல்லா விதமான முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்தது இஸ்லாமியர்கள், முஸ்லிம்களுடைய வரலாறு. பொது மருத்துவமனைகள் ஆண்களுக்கு தனியாக இருக்கும், பெண்களுக்கு தனியாக இருக்கும். இரண்டு மருத்துவமனையும் ஒன்று சேராது, இரண்டும் பக்கத்தில் பக்கத்திலும் இருக்காது, தூரம் தூரமாக இருக்கும். ஆண்களுக்கு தனியான மருத்துவமனை, பெண்களுக்கு தனியான மருத்துவமனைகள் கட்டப்பட்டிருக்கும். பல நாடுகளிலே மருத்துவமனைகளுடைய வரலாறு பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். சிகிச்சைகள் எல்லாம் இலவசமாகவே கொடுக்கப்படும். ஏனென்றால் முஸ்லிம்கள் தங்களுடைய சொத்துக்களை வக்ஃபு செய்திருப்பார்கள். அதன் காரணமாக ஆஸ்பத்திரிகளுக்கு ஏராளமான வருமானங்கள் இருக்கும். கட்டிடங்களை, அதாவது ஆஸ்பத்திரி கட்டுவதற்கான இடங்களை தேர்ந்தெடுப்பதற்கு கூட அவர்கள் ஒரு பெரிய முயற்சி செய்திருக்கிறார்கள். பக்தாதிலே ஒரு ஆஸ்பத்திரி கட்ட வேண்டும். ஆசாதி மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய பிரம்மாண்டமான மருத்துவமனை. அந்த மருத்துவமனை கட்டுவதற்காக நான்கு இடங்களை தேர்வு செய்தார்கள். நான்கு இடங்களை தேர்வு செய்து நான்கு இடங்களில் எந்த இடத்தில் கட்டுவது, நான்கு இடங்களில் எந்த இடத்தில் கட்டுவது என்பதற்காக வேண்டி அவர்கள் செய்த நடைமுறை என்னவென்றால், நாலு இடத்திலும் ஒரு இறைச்சி துண்டை கொண்டு போய் வைத்தார்கள். ஒரு இறைச்சி துண்டை நான்கு இடங்களிலும் வைத்தார்கள். ஒரு நாள் கழித்த பிறகு அங்கு சென்று பார்க்கிறார்கள், அந்த இறைச்சி துண்டிலே நான்கு இடத்திலே எந்த இடத்தில் இறைச்சி துண்டி கெட்டு போவதில் குறைவான அளவு இருக்கிறது. கெட்டுத்தான் போகும் எல்லா இடங்களிலும், ஆனாலும் கூட எந்த இடத்தில் குறைவாக கெட்டு போயிருக்கிறதோ அந்த இடத்திலே ஆஸ்பத்திரியை கட்டினார்கள். அவ்வளவு ஆழமான, துல்லியமான, நுணுக்கமான ஆற்றலையும் அறிவியல் உணர்வையும் பெற்றிருந்தார்கள் முஸ்லிம்கள். தங்களுடைய ஆட்சி காலத்தில் அவ்வளவு பெரிய திறம் பெற்றிருந்தார்கள். ஆஸ்பத்திரிகளை உருவாக்கி, மருத்துவமனைகளை உருவாக்கி, மருத்துவ ரீதியாக படிப்பையும் ஏற்பாடு செய்தார்கள். அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலத்திலே ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுடைய காலத்திலே உலகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வார்கள், தங்களுடைய ஆய்வுகளை சமர்ப்பிப்பார்கள். அவர்கள் எடுத்துக்கொண்ட மூலிகைகளுடைய பயன் என்ன என்பதை கான்பரன்ஸ் நடக்கும், மாநாடு நடக்கும் ஹஜ்ஜுடைய காலத்திலே அப்படியான ஏற்பாடுகள் நடக்கும். முஸ்லிம்களுடைய இந்த மருத்துவத்துறையில் மட்டும் எவ்வளவு பெரிய முன்னேற்றம் இருந்தது. அந்த காலத்தில் ஐரோப்பா இருண்ட கண்டமாக இருந்தது. ஒரு ஆஸ்பத்திரி கூட இல்லாமல் இருந்தது. ஆஸ்பத்திரி கிடையாது ஐரோப்பாவிலே. ஆயிரத்தி எழுநூத்தி பத்து வரையிலும் ஆஸ்பத்திரி அறிமுகம் இல்லாத நாடு ஐரோப்பிய நாடுகள். அவர்கள் வீட்டில் வைத்து தான் சிகிச்சை செய்வார்கள். அப்படியே ஒரு இடம் இருந்தால் அங்கே சுத்தமோ சுகாதாரமோ எதுவுமே இல்லாத நிலை. எல்லா சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் மருத்துவத்துறையையும் படித்துக் கொடுத்தவர்கள் முஸ்லிம்கள். அவர்களுக்கான ஏற்பாடு செய்து கொடுத்தவர்கள் முஸ்லிம்கள். ஒரு நேரம் எப்படி இருந்தது? பாதிரிமார்கள் சொன்னார்கள், நீங்கள் அரபியை படித்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் அரபியில் தான் எல்லா கல்வியும் இருக்கிறது, விஞ்ஞானத்தினுடைய எல்லா துறையும் அதில் தான் இருக்கிறது என்று பாதிரிமார்கள் சொன்னார்கள். இன்று ஆங்கிலம் படித்துக் கொள்ளுங்கள் என்கிற நிர்பந்தத்திற்கு வந்திருக்கிறோம். முஸ்லிம்களுடைய வரலாறு, கலாச்சாரம் அவ்வளவு உன்னதமானது, உயர்தரமானது. எந்த அளவுக்கு என்றால் ஹிஜ்ரி எட்நூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டிலே டமாஸ்கஸில் ஒரு ஆஸ்பத்திரி இருக்கிறது, நூரி ஆஸ்பத்திரி. அரபி அல்லாத ஒரு நபர் வந்தார். அங்கே ஆஸ்பத்திரியை பார்த்து பிரமித்து போனார். அங்கு இருக்கக்கூடிய ஏற்பாடுகளையும் வசதிகளையும் பார்த்துவிட்டு அவர் இங்குள்ள மருத்துவர்களை சோதனை செய்ய வேண்டும், அவர்கள் எப்படி மருத்துவம் புரிகிறார்கள் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக அவரே ஒரு நோயாளியாக உள்ளே சென்றார். அங்கே போய் அட்மிட் ஆனார். ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆயிட்டார். இன்னைக்கு நம்ம அப்படி டெஸ்ட் பண்ணணும்னு அட்மிட் ஆனோன்னு வைங்க, ஒரு பெரிய பணப்பையை கட்டிட்டு தான் உள்ளே போவோம். சும்மா அட்மிட் ஆனாலும் கூட எத்தனை டெஸ்ட் இருக்கோ அவ்வளவு டெஸ்ட்டும் எடுப்பாங்க. வியாதி இருக்குதா இல்லையா அதெல்லாம் அப்புறம், முதல்ல எல்லா டெஸ்ட்டும் எடுக்கணும். அதற்கே லட்சம் போயிடும். அதற்கு பிறகு நோயே இல்லாட்டியும் கூட ஆஸ்பத்திரியில் வச்சு, அதுவும் ஐசியூவில் வச்சு அதற்கான செலவுகள் எல்லாத்தையும் மௌத்தா போனால் கூட சொல்லாமல் காசெல்லாம் கறந்துட்டு தான் அடுத்து ஜனாசாவை வெளியே அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை. இன்றைய மருத்துவ நிலைகள் எல்லாம் காசு பார்க்கக்கூடிய நிலைகளில் தான் பார்க்கிறோம். சும்மா போயிட்டோன்னு சொன்னால் அவ்வளோதான். அந்த மனிதர் சும்மா தான் வந்தார், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், ஆஸ்பத்திரியில் என்ன நடக்குது, எப்படி மருத்துவம் செய்கிறார்கள் என்று. அங்கே வந்து அவர் அட்மிட் ஆகிறார். அங்கேயே அவருக்கு உணவு கொடுக்கப்படுகிறது. அவருக்கு வழங்கப்படக்கூடிய உணவு உயர்தரமான உணவை கொடுக்கிறார்கள். விருந்தாளிகளுக்கு சோதனையும் செய்கிறார்கள், மருத்துவ சோதனையும் நடைபெறுகிறது, உயர்தரமான உணவை கொடுக்கிறார்கள். இவர் பார்த்தாரா, நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க போல தெரியுது, நம்ம வந்து இதுக்கு தான் வந்திருக்கிறோம்னு சொல்லி இவ்வளோ உணவு நோயாளிக்கு கொடுக்கிற சாப்பாடு இல்லையே இது, இப்படியான உணவு கொடுக்கிறாங்களே என்று. இருந்தாலும் அவர் அட்மிட் ஆகி இருந்தார். மூன்று நாளைக்கு அங்கிருந்து நல்லா சாப்பிட்டார். மூணாவது நாள் அந்த ஆஸ்பத்திரியினுடைய தலைமை புறத்திலிருந்து ஒரு கடிதம் வருகிறது, நாங்கள் விருந்தாளிகளை மூன்று நாள் தான் கவனிப்போம்னு சொன்னாங்க. இஸ்லாத்தினுடைய சரிய சட்டப்படி விருந்தாளிக்கு இடம் மூணு நாள் தான். மூணு நாளைக்கு பிறகு விருந்தாளி இருந்தால் போயிட்டு வான்னு சொல்லிடலாம். அதுக்கு மேலே வச்சு விருந்து கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இல்லை. அந்த கடிதம் அவருக்கு வருகிறது, மூன்று நாளுக்கு தான் நாங்கள் விருந்தாளிக்கு உணவு கொடுப்போம், நீங்க ஒரு விருந்தாளியாக தான் இங்கே வந்திருக்கீங்களே தவிர நோயாளியாக வரவில்லை என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அதற்கு தோதுவாக நடந்து கொண்டார்கள். வந்துட்டாரு, எல்லாத்தையும் அடிச்சுட்டு விட்டோம்னு அப்படின்ட்டு போகல. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இஸ்லாம் முஸ்லிம்கள் எல்லா துறையிலும் அவர்கள் முன்னேறி இருந்தார்கள். அதே போன்று மார்க்க ரீதியாகவும் மார்க்க வல்லுநர்களும் அந்தந்த காலத்திற்கு தேவையான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொன்னார்கள். அந்தந்த காலத்திற்கு தேவையான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொன்னார்கள். சொல்லுவார்கள், உலமாக்கள் பழமைவாதிகள், அவர்கள் பழமை காலத்தில் இருக்கிறார்கள், அவர்களுடைய சட்டங்கள் பழமையானது, காலத்தோடு ஒத்து போகவில்லை என்று சொல்வார்கள். சத்தியமாக அப்படி இல்லை. உலமாக்கள் காலத்தோடு ஒத்து போகிறார்கள் என்பது மட்டுமல்ல, காலத்தை விடவும் முன்னேறி இருக்கிறார்கள். ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதற்கும் சட்டம் சொல்லி இருக்கிறார்கள் ஃபுகஹாக்கள். அவர்கள் காலத்தோடு ஒத்து போகிறார்கள் என்பது மட்டுமல்ல, காலத்திற்கு முன்னால் அட்வான்ஸாக இருக்கிறார்கள். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு சட்டம் சொல்லுவார்கள். அவர்கள் சொன்ன சட்டம் இன்று நடக்கக்கூடிய டெஸ்ட் டியூப் பேபிக்கு பயன்படுகிறது. ஆணுடைய விந்தணுவை எடுத்து பெண் தன்னுடைய கருவறையில் செலுத்தி கொண்டால் அதன் மூலமாக நசப் என்கிற வம்சம், குடும்ப உறவு உறுதியாகுமா என்ற கேள்விக்கு இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்கள் வாழ்ந்த ஆரம்ப காலத்திலேயே பதில் கொடுத்திருக்கிறார்கள். இன்று இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய டெஸ்ட் டியூப் பேபிக்கு மசாலா சொல்லியிருக்கிறார்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. உலமாக்கள் காலத்தை விட முன்னேறித்தான் இருக்கிறார்கள். எல்லா காலத்திலும் அதற்கான சட்டங்களை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். புத்தகாக்களும் உலகியல் ரீதியாக துறைகளும் வளர்ந்து கொண்டிருந்தது. மார்க்கவியல் ரீதியாகவும் உலமாக்கள் இல்மை படித்தவர்கள் அதற்கான தீர்வுகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் காலம் போக போக இரண்டு துறையுமே பலகீனப்பட்டு போய்விட்டது. இரண்டு துறையிலுமே எண்ண எண்ணத்தகுந்த அளவுக்கு தான் நபர்கள் கிடைக்கிறார்கள். படிக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட அப்படிப்பட்ட அவர்கள் எந்த அளவுக்கு முன்னேறி செல்கிறார்கள். எப்பொழுது ஆங்கிலேயன் இந்தியாவுக்குள்ளே வந்தானோ அந்த சமயத்தில் முஸ்லிம்களுக்கு உலகியல் ரீதியான படிப்பிலும் பெரிய அடி விழுந்தது, மார்க்க ரீதியான வில்விலும் பெரிய அடி விழுந்தது. அதை உலமாக்கள் பாதுகாத்தார்கள். அதே போன்று கல்வித்துறையிலும் ஸர் சையத் அஹ்மத் கான் அவர்கள் அலிகர் யூனிவர்சிட்டியை ஆரம்பித்தார்கள். அவர்கள் முதலாவது ஆரம்பிக்கும் பொழுது ஒரு யூனிவர்சிட்டியாக அது இருக்கவில்லை, அது வெறும் பள்ளிக்கூடமாகத்தான் இருந்தது. அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு அது ஹை ஸ்கூலாக மாறியது. ஹை ஸ்கூலாக மாறிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே அலிகர் யூனிவர்சிட்டிக்கு யூனிவர்சிட்டியுடைய அந்தஸ்து கிடைத்தது. அலிகர் யூனிவர்சிட்டியுடைய ஆரம்பித்த அதற்கு புனர் நிர்மாணம் செய்த அதற்கு அடிக்கல் நாட்டிய முதலாவது நிர்மாணித்த ஸர் சையத் அஹ்மது கான் அவர்கள் சொன்னார்கள், நான் இப்படி ஒரு காலேஜை யூனிவர்சிட்டியை ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டு இருக்கிறேன். அதிலே யார் படிக்கிறார்களோ அவர்கள் இந்த நாட்டினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வார்கள், நாட்டினுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்வார்கள். இந்த நாடு அவர்களுக்கு என்ன செய்ய கடமைப்பட்டிருக்கிறதோ அதை பெற்றுக் கொள்வார்கள். ஒரு கால் இந்த அரசாங்கம் அவர்களுக்கு கொடுக்க மறுக்கிறது என்று சொன்னால் அவர்கள் பெறக்கூடிய ஹை எஜுகேஷன் அவர்களுக்கு நிர்பந்தமாக அந்த உரிமைகளை பெற்றுத்தரும். இன்று முஸ்லிம்களுக்கு கூட நீண்ட காலமாக நமக்கு அரசாங்கத்தில் என்ன உரிமைகள் இருக்கிறது என்று கூட தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன சலுகைகள் இருக்கிறது என்று கூட தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களுக்கான சலுகைகள் என்ன, அதை பெறுவதிலே கூட நாம் பின்தங்கித்தான் இருக்கிறோம். அவர்கள் சொன்னார்கள், ஸர் சையத் அஹ்மது கான், நீங்கள் இதை படியுங்கள், இந்த நாட்டினுடைய கடமைகளை, உரிமைகளை, சலுகைகளை தானாக பெற்றுக்கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய, ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு குழு இருக்க வேண்டும். பிளஸ் டூ முடித்த பிறகு அவர்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறார்கள், எந்த துறையை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாருக்கு எந்த துறை தகுதியாக இருக்கும் என்பதற்கும் அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும். படித்து முடித்த பிறகும் கூட அவர்கள் அந்த ஃபீல்டிலேயே இருப்பதற்கான யோசனைகள் தெரிவிப்பதற்காகவும் ஒரு குழு இருக்க வேண்டும். இன்றைக்கு பல இடங்கள்ல படிக்கிறதும் ஒழுங்காக இல்லை, படித்து முடித்த பிறகும் அந்த ஃபீல்டில் இருக்கிறது இல்லை, அதை விட்டுட்டு வேற எங்கேயாவது போறாங்க. இன்னைக்கு மொபைல், பைக், இந்த ரெண்டு தான், மொபைல், பைக், இந்த ரெண்டு மட்டும்தான் வாலிபர்களுடைய இலக்காகி போனது. அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும், உங்களுக்கென்று ஒரு எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது பிளஸ் டூ முடித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதற்கு பிறகுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய படிகள் இருக்கிறது. அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும், நீங்கள் முன்னேறி செல்ல வேண்டும், உங்களுடைய கல்வியிலே முன்னேறி செல்ல வேண்டும். அந்த கல்வி எப்படி இருக்க வேண்டும்? மார்க்கத்தோடு சாலிஹான கல்வியாக இருக்க வேண்டும், பலன் தரக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும். மார்க்கத்தை ஒருபுறம் தள்ளிவிட்டு, குர்ஆனை ஒருபுறம் தள்ளிவிட்டு, ஹதீஸை ஒருபுறம் தள்ளிவிட்டு அந்த முன்னேற்றமும் உருப்படியான முன்னேற்றம் கிடையாது. நீங்கள் தொழுகையிலும் உங்களுடைய இபாதத்திலும் உங்களுடைய தீனிலும் கவனம் கவனம் செலுத்த வேண்டும், உங்களுடைய உயர்கல்வியிலும் கவனம் செலுத்த வேண்டும். அதற்கான கவுன்சிலிங் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவர்களை முன்னேற செய்ய வேண்டும். எதிர்காலத்தை பற்றி மாணவர்கள் இப்பொழுது யோசிப்பது ரொம்ப கஷ்டம், அவர்களுக்கு அது புரியவும் செய்யாது. கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நீ வெளியே போனா உனக்கு இப்படியான உலகம் இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு தெரியாது. பெரிய பெரிய உலகம் இருக்குது, பெரிய பெரிய வாகனங்கள் இருக்குது. கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது தெரியாது, வெளியே வந்தால் தான் தெரியும். அதே போன்றுதான் மாணவ பருவமும் வாலிப பருவமும் அந்த பருவத்திலே அவர்களுக்கு அதை சிந்திக்க முடியாது. அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அதற்கான சிந்தனைகளை ஊட்டி அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி அனுபவம் உள்ளவர்கள் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும் பொழுது எல்லா துறையிலும் முஸ்லிம்கள் முன்னேறி இருப்பார்கள். அதுவும் காலத்தின் கட்டாயம். ஒரு நேரத்திலே நம்ம இந்த நாட்டுக்காரனே இல்லைன்னு சொல்றோம் சொல்லிடுவாங்க போல தெரியுது, அந்த அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான காலத்திலே எல்லா துறைகளிலும் நம்முடைய தீனை முன்வைத்து நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.